அது முஞ்சாங்க மலைட்ட போற நாளா மலைட்டியா ஒருத்தர் சொல்லு மம்மாங்காய் கிதுறான். வாய் பல்லிலே ஊட்டுத நேரா போய் கரு போய் சுட்டு மலை அடி குடிச்சுட்டு காத்துல குடிச்சு தான் வரணும். செல்வை வெल्लेச்சிங்க வாடியா வந்துக்கறாங்க. பாப்பா சார் வாங்கு நான் குடுட்டுமா சார். உனக்கே பாத்து சிரமோ. ஏய் வாடியா நல்ல வாடியாறா. சார் அது வெக்கிடா. என்னது வக்கறே? வாடைய கேட்டா வந்துக்கிரமா. அரேதான சார். நல்லா இருக்கு. சார் இன்னிக்கா சோறு போடுங்கல சார். சீனி மாடு சீனி மாடு. பல்லி குடுமை போதா வந்துக்கிற வரம்பதை சாப்பிடற

பார்த்தா லூஸ் ஆயிடுக்கோம் சார் என்ன ராஜா சார் என்னம்மா இன்னைக்கு அன்னைக்கு லீவு ஆனா லீவா எதுக்கு லீவிட்டாங்க ஆயா சத்துட்டாங்களா வா எப்படி சொத்தாங்க நாலு வருஷத்துக்கு முன்னே சார் அவங்க லீவு போடலாம் லீவு சார் எடுத்து ரொம்ப சார் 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 என்ன கூட சார் எதுக்கு ராஜா எனக்கு நாலு காது குத்துறாங்க நல்ல விஷயம் தானே ஆமா சார் எது

ஒரு <laughs> <laughs> சார் சும்மா அடிக்கிற வேலைய வச்சுக்காத ஏ சவுரி பட்டா காரில ஏ சர்டிஃபிகேட் கீச்சு குடு சார் கொடுத்தா நான் போய் பால் வடி சேந்துறேன் அந்த சேர்ந்து ஆயமா முட்டு குறாங்களா ஆமா ஆயமா பட்டு கோடி முட்டு விடுறாங்க அவிச்சி உரிச்சி கொடுப்பாங்கடா ஆயமா உரிச்சி இல்லையா விட மாட்டாங்க ஆ ஆயமா முட்டு இந்த வெச்சு ரெண்டு ஆயமா முட்டு சாப்பிட நான் உங்களுக்கு ஆய் வராது ஆய் வந்து நான் வந்துடா நீ எது சாப்பிட்டால வராது கவுனிரா சார் உட்கார்ட்டுமா சார் உட்காருங்க சரி சார் ஏய் சும்மா ரெண்டா சார் ரெண்டா நவுத்துறா ஒரு வாரம் கவில் கவில் இந்த உட்காருவே என்ன நவுத்துறா

தெரியுமா <Nun> <laughs> <laughs>

சரிய கேட்டுக்கிறேன் ஒழுங்கு நடக்கிற சரியா நேற்று வீட்டு பால் கொடுத்த பிரச்சனை இல்லையா

ஒரு <laughs> நீنا வந்தீச்சின்னா வரல என்ன வந்தது பார் சார் ஒலியாகற பொண்ணு வாய்ஸ் வந்துச்சின்னா வரலன்றா தலமணி போறப்பரா ஏய் அறிவிலே அண்ணா அதெல்லாம் நமக்கு கேட்பாங்க ஏய் வந்தா வரல பாயா நீ மொறமாங்க கிட்ட ஐயா சொன்னா தஞ்சி பாக்கறலியே போட்றாங்க என்ன தெனதென பாக்கறே நீ டா அசிமச்சா வாய் வாய்

எனக்கும் <laughs> பல்லுா <laughs> what better than no a

என்ன <laughs> அம்மா <laughs>

ரஜா நீ நீ சொல்லுமா தெரியுமா சொல்லு என்ன சொல்லு திருவள்ளுவர் கொண்டு கை தட்டு வெரி குட் வெரி குட் அப்படிதான் இருக்கணும் ஏய் டான்டேன்

சொல்லும்பிக்கப்பட்ட <wheelient> <gear��ies>, <step> <speak>…

ஒருத்த <laughs> <laughs>

எனக்குள்ள

பாட்டு <laughs> <laughs>

Nàng lo ಒಡಿಂಗಮ್ಮ ಕೈವಾದ ತಿಕ್ಕಲಾಚೆ đi ಬರ ಏ ಒಡಿಂಗಮ್ಮ ಕನ್ನಡಿನ ದೇವಾ ನಾವು đi đi Hey, hey.